எதிர்கட்சியாக இருக்கும்போதும் திமுக வந்து நம்ம அதிமுக தொண்டர்கள் தாக்கப்பட்டாங்க, ஆட்சியில் இருக்கும்போது ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் தாக்கப்படுறாங்கன்னா அப்போ அது என்னதான் தீர்வு அப்படிங்கிறது எம்ஜிஆர் வந்து ஒரு வருத்தத்தில் ஆதங்கத்தில் அப்படி ஒரு விஷயத்த சொன்னார். சொன்னதனுடைய இது வந்து ஆனால் வந்து வன்முறைக்கு வன்முறை தீர்வாகாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த தற்காப்புக்காக வைத்துக் கொள்ளுங்கள் சொன்னது. Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். Thirumbippaar, அதாவது 1986 ஜூலையில் மதுரையில் நடைபெற்ற அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற மாநாட்டில் எம்ஜிஆர் பேசிய ஒரு விஷயம் வந்து சர்ச்சைக்குள்ளானது. தொண்டர்கள், கட்சி தொண்டர்கள் இனிமேல் தற்காப்புக்காக கத்தி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னார். ஏன் சொன்னார்னா, அது ஆளுங்கட்சியாக இருந்தும் அதிமுக ஆட்சியில் இருந்தும் திமுகவினரால் தாக்கப்படுகிறார்கள், பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது நிறைய அவருக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நிறைய புகார் வந்துச்சு. அது எம்ஜிஆர் என்னென்னா பதிலுக்கு பதில் நம்ம எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத அதை சொல்லிவிட்டு பதிலுக்கு பதில் நம்ம எதுவும் இறங்கிடக்கூடாது, வன்முறைக்கு வன்முறை தீர்வாகாது அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இருந்தாலும் தற்காப்புக்காக கத்தி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார். அவர் அப்படி தான் சொன்னார், நீங்கள் அதை பயன்படுத்துங்கன்னு சொல்லலை. சொன்னதனுடைய விளைவு என்னென்னா அது ஒரு சர்ச்சையாச்சு. திமுகவினர் வந்து வன்முறை தூண்டுற மாதிரி எம்ஜிஆர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் மேடையில் அவங்க மேடையில் வந்து எதிர்கருத்து சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாச்சு. துக்ளக்கில் சோவும் வந்து அதை விமர்சனம் பண்ணி கடுமையாக எழுதியிருக்கார். ஸோ இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது அன்றைக்கி நடந்தது. அன்றைக்கி அதாவது எதிர்கட்சியாக இருக்கும்போதும் திமுகவினால் வந்து நம்ம அதிமுக தொண்டர்கள் தாக்கப்பட்டாங்க, ஆட்சியில் இருக்கும்போது ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் தாக்கப்படுறாங்கன்னா அப்போ அது என்னதான் தீர்வு அப்படிங்கிறது எம்ஜிஆர் வந்து ஒரு வருத்தத்தில் ஆதங்கத்தில் அப்படி ஒரு விஷயத்த சொன்னார். சொன்னதனுடைய இது வந்து ஆனால் வந்து வன்முறைக்கு வன்முறை தீர்வாகாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த தற்காப்புக்காக வைத்துக் கொள்ளுங்கள் சொன்னது. இதுக்கு என்னென்னா, இதுக்கு முன்னுதாரணமாக இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இது வந்து இந்த மாதம் இதயக்கனியில் அதை வந்து பதிவு பண்ணியிருக்கோம். அதாவது மே மாதம் இதயக்கனியில் பெரியார் 1952 ஆத்தூரில் நடைபெற்ற குலக்கல்வி திட்ட எதிர்ப்பு மாநாடு, ராஜாஜி குலக்கல்வி திட்டம்னு ஒன்று கொண்டு வரார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தப்போ அதற்கு எதிர்த்து வந்து பெரியார், இத்தனைக்கு ரெண்டு பேரும் நண்பர்கள் இருந்தாலும் அந்த கருத்து தவறுங்கிறத, அந்த திட்டம் தவறு, அந்த கொள்கை தவறுன்னு சுட்டி காட்டுறதா ஒரு மாநாடு நடத்தி, மாநாட்டில் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நடக்குது, அக்டோபர் மாதம் 1952 அக்டோபர் மாதம் 10, 11 தேதிகளில். அப்போ பெரியார் சொல்கிறாரு, கழக தோழர்கள் எல்லாருமே வந்து, அதாவது திராவிட கழக தோழர்கள், திராவிட கழக கட்சி தானே நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, அந்த தோழர்கள் வந்து தற்காப்புக்காக கத்தி வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சுட்டி காட்டினார். அதுக்கப்புறம் 1966 காமராஜருக்கு ஆதரவான ஒரு கருத்தை முன்வைத்து விடுதலையில் ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறாரு பெரியார். என்ன சொல்கிறாருன்னா, கத்தி வைத்துக் கொள்ளுங்கள், காமராஜருக்கு பாதுகாப்பாக இருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை பெரியார் சொல்லியிருக்கார். இது வந்து யாரும் காமராஜர் உட்பட யாரும் விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் பெரியார் அந்த கருத்தை முன் வைத்திருக்கிறார். ஸோ அதாவது 86ல் முன்னாடி, எம்ஜிஆருக்கு முன்னாடி 52லேயே வந்து பெரியார் சொல்லியிருக்கார், 66லேயும் திருப்பி சொல்லியிருக்கார். இதெல்லாம் அன்றைய தலைவர்கள் வந்து அந்தந்த நேரத்து சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவெடுத்த கருத்து, முடிவெடுத்த கொள்கை, முடிவெடுத்த திட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் வந்து அதுதான் சரிங்கிறது நம்ம வந்து இதை சொல்ல வரலை. அவங்க தலைவர்கள் வந்து அந்த நேரத்து சூழ்நிலையில் வந்து மாதிரி ஒரு விஷயத்தை உணர்ச்சிவசப்பட்டோ இல்லை வந்து ஒரு ஒரு தற்காப்புக்காக எதை செய்யணும் அப்படின்னு நினச்சி வந்து இதை சொல்லியிருக்கலாம், அன்றைய சூழ்நிலைக்கு சொல்லியிருக்கலாம். ஆனால் இது வந்து நம்ம அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த கருத்துக்கு நமக்கு உடன்பாடானதில் வன்முறைக்கு வன்முறை தீர்வாகாது அப்படிங்கிறத இதையும் நம்ம வந்து இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறோம். இதை வந்து எதிர்காலத்திலோ இனிமேல் வந்து எந்த கட்சியும் எந்த ஆட்சியும் வந்து இதை வந்து முன்னெடுக்கக்கூடாது, இதை வந்து வழிநடத்தக்கூடாது. நம்ம வந்து தலைவர்கள், அந்த கால தலைவர்கள் இப்படி நடந்துச்சுங்கிறத ஒரு வரலாற்று பதிவாக தான் இருக்கணுமே வந்து நடைமுறைக்கு வரக்கூடாதுங்கிறத நான் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.